Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம தமிழ் செல்வி இப்போ தான் எப்படியோ பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்பாடா அப்படின்னு சொல்லி மூச்சு விடுறதுக்குள்ளே இன்னொரு பிரச்சனை வந்துருச்சுன்னே சொல்லலாம். இப்போது குழந்தைய பற்றி எல்லாருமே பேச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே நம்ம சேது வந்து என் அம்மாவே இந்த வீட்டுக்கு வரப்போகிறாங்க, என் அம்மா வரப்போகிற நல்ல நேரம் தான் நானும் தமிழும் ஒன்று சேர்ந்துட்டோம், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்விக்கு உள்ளுக்குள்ளே ரொம்பவே பயமாக இருக்குது. இந்த விஷயம் தெரிய வந்தால் என்ன நடக்குமோ தெரியலையே, வீடே ரெண்டாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ்ச்செல்வி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. தமிழ்ச்செல்வி உண்மையாகவே ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. இங்கே நம்ம மோகனாவும் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இல்லாத குழந்தைக்கு என் சேது எப்படியெல்லாம் சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கான், இந்த குழந்தை இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சால் அவன் எவ்வளோ வருத்தப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழும் சேதுவும் அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அவங்கவுங்க சாப்பிட்டு தூங்க போயிடுறாங்க. இங்கே நம்ம சேது வந்து தமிழ் செல்வி கிட்ட சொல்கிறாங்க, தமிழ் உன் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சதுமே எனக்கு உன் மேலே இருந்த மொத்த கோபமும் போயிடுச்சு. இதுக்கப்புறம் உன்னை எதுக்காகவும் நான் பிரிஞ்சு இருக்க மாட்டேன் தமிழ். நீ நான் நம்ம குழந்தைன்னு நம்ம இனி சந்தோஷமாக இருப்போம். அந்த தாமரை இனி நமக்குள்ளே வரவே மாட்டா, இந்த வீட்டுக்குள்ளவும் வர மாட்டா, வரவே விடக்கூடாது. அவள் இந்த வீட்டுக்குள்ளே வந்தானா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பா. அவள் எங்கேயாச்சும் நடு தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கட்டும். ஏன்னா எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க, நீ தான் எல்லா தப்பும் பண்ணன்னு சொல்லி உன்னை பலிகாடை ஆக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வியுமே ஆமாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் வருத்தமாகவே இருக்காங்க குழந்தை விஷயத்தில். அதுக்கப்புறம் இங்கே நம்ம சேது இருந்துட்டு, தமிழ் நமக்கு தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல, ஏன் நீ சோகமாக இருக்க, இனி நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நீ எப்போவும் கஷ்டப்படவே கூடாது தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது வந்து நம்ம தமிழ்ச்செல்வியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம தமிழ்ச்செல்வியுமே ஒரு மாதிரி ஹாப்பி மூடுக்கு வந்துடுறாங்க. நம்ம சேது இருந்துட்டு, சரி தமிழ் எனக்கு தூக்கம் வருது, நம்ம தூங்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம தமிழ்ச்செல்வி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சேது எந்திரிச்சு போயிட்டு தொட்டிலெல்லாம் வாங்கிட்டு வந்து கீழே வச்சுட்டு மேலே வந்து தமிழ்ச்செல்வி எழுப்புறாங்க. நம்ம தமிழ்ச்செல்வி அப்போ தான் எந்திரிக்கிறாங்க. என்னம்மா விடிஞ்சிருச்சா, எனக்கு தெரியவே இல்லை, நான் நல்லா தூங்கிட்டு இருக்கேன் போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி தமிழ் நீ கீழே வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்ச்செல்வியோட கண்ணை மூடிக்கிட்டே கீழே கூட்டிகிட்டு வராங்க. அங்கே வந்து தொட்டியில் வந்து காட்டுறாங்க. இங்கே பார் தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இது என் அம்மா படுத்து தூங்குறதுக்கு சந்தன கட்டையாலே செஞ்ச தொட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பார்த்ததுமே தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. இல்லாத குழந்தைக்கு தொட்டிலெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு, வயிற்றுல கரு இல்லை அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக ரொம்ப வருத்தப்படுவார். வருத்தப்படுறது மட்டும் இல்லாமல் வீட்டில் நிறைய பிரச்சனையே வரும். ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம தமிழ்ச்செல்வி ஒவ்வொரு நிமிஷமும் மனசுக்குள்ளே நொந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கள் சேது அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ், என் அம்மா பிறந்ததும் இந்த தொட்டிலில் தூங்கணும், நல்லா நிம்மதியாக தூங்கணும், என் அம்மாவை இன்னும் ரொம்ப நல்லா பார்த்துக்குவேன் தமிழ் நான் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசுகிறாரு நம்ம சேது. இதெல்லாம் கேட்டால் நம்ம தமிழ்ச்செல்விக்கு அவ்வளோ ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. உங்ககிட்ட பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேனே மாமா, நீங்கள் இப்போ வயிற்றுல உங்கள் அம்மா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறீங்க, அந்த சந்தோஷம் நிலைக்காது மாமா, ஏன்னா என் வயிற்றுல அவன் குழந்தையே இல்லை மாமா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம சேது இருந்துட்டு, என்ன தமிழ் என்னவோ யோசிச்சுட்ருக்க, நான் தொட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்கு இதில் சந்தோஷமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து மாமா அப்படின்னு சொல்லி, இல்லை சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பேச்சு வாக்கில் சும்மா சொல்கிறாங்க நம்ம தமிழ். அதுக்கப்புறம் எங்கள் ஈஸ்வரியும் சித்ராவும் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இன்னும் குழந்தையே பிறக்கல, இதுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம், இன்னும் குழந்தை பிறந்துருச்சுன்னா அவ்வளோதான், இந்த சேதுவை கையில் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சித்ரா கிட்ட சொல்கிறாங்க. நம்ம சித்ராவுமே ஆமாம்மா இதெல்லாம் பார்க்கவே முடியல, இந்த தமிழ்ச்செல்வியை நடு வீட்டில் கூட்டிகிட்டு வந்து ஏதோ சிம்மாசனத்தில் உட்கார வச்ச மாதிரியும் ஏதோ இந்த வீட்டோட இவ மகாராணி மாதிரியுமே எல்லாருமே ட்ரீட் பண்ணுறாங்க, எனக்கு இது சுத்தமாக பிடிக்கலம்மா, எனக்கு அவ்வளோ ஒரு டென்ஷனாக இருக்குது, இந்த தமிழ்ச்செல்வியை பார்த்தா எனக்கு அவ்வளோ வெறுப்பாக இருக்குது, பிச்சைக்காரி வந்து நடு வீட்டில் உட்காந்துட்ருக்கா அப்படின்னு சொல்லி எங்கள் சித்ரா வந்து தமிழ்ச்செல்வியை ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு, தமிழ் நம்ம ஸ்கேனுக்கு போயிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல், போன மாதம் போனது, இந்த மாதம் நம்ம செக்கப்புக்கு போகவே இல்லை, சரி நம்ம செக்கப்புக்கு போயிட்டு வந்துடுவோம் வா அப்படின்னு சொல்லி எங்கள் நம்ம தமிழ்ச்செல்வியை கூப்பிடுறாங்க. நம்ம தமிழ்ச்செல்வி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அவங்களுக்கு முகமெல்லாம் வேக்குது. அச்சோ இவர் நம்ம கூட வந்தாருன்னா நம்ம வயிற்றுல குழந்தை இல்லை, நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்ற விஷயம் தெரிய வந்துருமே, அச்சோ என்ன பண்ணுறது, என்ன சொல்லி தப்பிக்கிறது, அது வந்து மாமா நம்ம இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கலாம் மாமா, இப்போ ஸ்கேன் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சேது இருந்துட்டு, இங்கே பார் தமிழ், நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நீ வா, நான் என் அம்மாவை என் கண்ணாலேயே அந்த கம்ப்யூட்டரில் நான் பார்க்கணும், என் அம்மா அசைறது எல்லாத்தையுமே நான் பார்க்கணும் தமிழ், எனக்கு பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குது, ஆர்வமாக இருக்குது, ப்ளீஸ் தமிழ் இப்போவே நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கையோட நம்ம தமிழ்ச்செல்வியை வந்து நம்ம சேது வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனதுமே இங்கே நம்ம தமிழுக்கு வெடவெடுத்து போகுது. ஐயோ இப்போ உண்மை தெரிய வரப்போகுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க.
அதுக்கப்புறம் இங்கே ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா டாக்டர் வந்து வேறு ஒரு சர்ஜரி பண்ணுறதுக்காக வெளியே போயிட்டுருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் இல்லவே இல்லை. நர்ஸை கேட்டு பார்த்துட்டு நம்ம சேதுவும் தமிழ்ச்செல்வியும் வீடு திரும்பிடுறாங்க. தமிழ்ச்செல்விக்கு அப்போ தான் நிம்மதியாக இருக்குது. கடவுளே நீ தான் என்னை காப்பாற்றின, அதே சமயம் இந்த குழந்தை விஷயத்துலையும் என்னை காப்பாற்றி விடணும், இந்த விஷயத்தினால எனக்கும் சேது மாமாவுக்கும் எந்த ஒரு பிரிவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து நினைக்கிறாங்க. நம்ம சேது இருந்துட்டு, என்ன தமிழ், நான் என் அம்மாவை பார்க்கலான்னு போனால் அங்கே டாக்டர் வேறு இல்லை, சரி நம்ம வீட்டுக்கே டாக்டரை வர வச்சுருவோம், அவங்க சர்ஜரி முடிஞ்சு இன்னும் ஒரு 1 ஹவரில் வந்துடுவாங்களாம், அப்படியே அவங்க நம்ம வீட்டுக்கே வந்து என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லட்டும், அம்மா எப்படி இருக்காங்க, ஆக்டிவாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சேது வீட்டுக்கு வந்துட்டதுமே ஒரு 1 ஹவர் கழித்து டாக்டருக்கு கால் பண்ணுறாங்க. டாக்டர் நீங்கள் வீட்டுக்கே வந்து கொஞ்சம் தமிழ்ச்செல்வியை செக் பண்ணிட்டு போயிடுங்க, குழந்தை நல்லா ஆக்டிவாக இருக்கா நல்லா இருக்கான்னு சொல்லி கொஞ்சம் பார்த்து சொல்லிட்டு போங்க வாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி கூப்பிட எங்கள் டாக்டருமே வீட்டுக்கு எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு வராங்க. நம்ம செக் பண்ணுறதுக்கான எல்லா பொருளுமே எடுத்துகிட்டு வராங்க. எங்கள் டாக்டர் வந்து தமிழ்ச்செல்வியை செக் பண்ணி பார்த்ததுமே, தமிழ்ச்செல்வி உன் வயிற்றுல குழந்தையே இல்லைம்மா, இல்லாத குழந்தைக்கு நீங்கள் எதுக்காக என்னை வர வச்சிங்க, என் டைம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சேது இருந்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க டாக்டர், என் தமிழ்ச்செல்வி மாசமாக தான் இருக்கா, அவள் வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம டாக்டரு, இங்கே பாருப்பா, உன்னுடைய ஆசைக்காக நான் இன்னொரு டைம் வேணால் செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி இன்னொரு டைம் செக் பண்ணுறாங்க. இவங்க ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு சொல்லி எங்கள் டாக்டர் வந்து அடித்து சொல்கிறாங்க. இதை கேட்ட ராஜாங்கமுமே பயங்கர அதிர்ச்சி அடைகிறாங்க. தமிழ், டாக்டர் சொன்னது உண்மையா நெசமானு சொல்லு தமிழ், நீ மாசமாக இருக்கியா இல்லையா, உன் வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்லு, எங்கள் யாருக்கும் எதுவும் தெரியாது, உனக்கு தான் எல்லாமே தெரியும், டாக்டர் சொல்கிறது நெசமா அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே நம்ம தமிழ்ச்செல்விக்கு அப்படியே படபடன்னு வருது, முகமெல்லாம் வேக்குது. அது வந்து மாமா, அது வந்து மாமா அப்படின்னு சொல்லி திக்கி திணறாங்க. எங்கள் சேது இருந்துட்டு, இங்கே பார் தமிழ், ஏதாவது உண்மையை மறைச்சிருந்தா தயவு செஞ்சு நீ இப்போவே சொல்லிடு, உண்மையை மறைக்கிறது ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது, தயவு செஞ்சு உண்மை என்னன்னு சொல்லு தமிழ் அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி அழுதுகிட்டே, என் வயிற்றுல குழந்த இல்லை மாமா, நான் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி சொன்னதுமே இங்கே நம்ம ராஜாங்கமும் சேதுவும் அவ்வளோ ஒரு ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே நம்ம தமிழ்ச்செல்வி வந்து ப்ரெக்னென்ட் ஆகணும், இதனால் சேதுவும் நம்ம தமிழ்ச்செல்வியும் அதாவது பிரியக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கணும், அவங்களுக்கு குழந்த பிறக்கணும், அதுவும் பெண் குழந்தையாக பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.